மந்திரஜோதி, திருப்பூர்ல இருந்து பேசணுங்க. இந்த பதிவு சனி பயிற்சியை பற்றி பார்க்கலாம். அதாவது 29/3/2025, அடுத்த மாசத்துல வந்து 29ஆம் தேதி மூணாவது மாதம் சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இப்போ இவர் நல்ல இந்த மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வள்ளுவர் குல ஜோதிட ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். இப்போது மேச ராசிக்கு சனி பகவான் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசிக்கு விரயச்சனியாக வருகிறார். இந்த விரயச்சனி அப்படிங்கிறது விரயச்சனியாக வருகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேசராசி அப்படின்னு பார்த்தா 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அயன சயன போகஸ்தானத்துக்கு அவர் வருகிறார். அயன சயன போகஸ்தானம்னா என்ன அப்படின்னா, நம்ம நிம்மதியாக தூங்கணும், நல்ல முறையாக சாப்பிடணும், சாப்பிட்றது ஜீரணமாகணும், நல்ல முறையாக சாப்பிடணும், நிம்மதியான ஒரு தூக்கம் வரணும். நிறைய பேர்த்துக்கு தூக்கமே வரல அப்படிம்பாங்க, நல்ல முறையான தூக்கம் வரணும். அடுத்தது உடல் ரீதியான மன ரீதியான எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இதுதான் அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிறது. நிறைய பேர் நல்ல முறையாக வேலை செய்வாங்க, ஓடி ஓடி வேலைக்கு போவாங்க, அந்த மாதிரி வேலையெல்லாம் நல்ல முறையாக ஒர்க்கில் அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. ஆனால் ஒரு 10 நிமிஷம் கூட அமைதியாக உட்காந்து சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. நம்ம சம்பாதிக்கிறதே நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு தான், அதை கூட நிம்மதியாக அவங்களால சாப்பிட முடியாது. ஆனால் இதையெல்லாம் கொடுக்கறது வந்து இந்த 12ஆம் இடம் தான், ஐயன சயன போகஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். மேச ராசிக்கு அயன சயன போகஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். இப்போ மேச ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரங்கள் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொதுவாக 30 வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 30 வயசுக்குள்ள ஒரு தடவை முதல் சுற்று சனி பகவான் வருவார். அடுத்தது இரண்டாம் சுற்று சனி பகவான் வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 வயசுக்குள்ள இரண்டாம் சுற்றாக சனி பகவான் வருவார். இப்போ நீங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு 30 வயசு ஆகுது அப்படின்னா, 30 வயசுக்குள்ள உங்களுக்கு முதல் சுற்று சனி பகவான் வருகிறார் அப்படின்னா உங்களுக்கு சூரிய திசை நடந்துட்டு இருக்கும். சூரியனுடைய திசை தான் நடந்துட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து நீங்க ஓரளவுக்கு ஒரு 20, 25 வயசுல எல்லாம் நல்ல முறையாக இருந்திருப்பீங்க. ஆனாலும் இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கவலைப்படாதீங்க, இது நல்ல முறையாகவே இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஏன்னா சூரிய திசை தான் நடந்துட்டு இருக்கு. சூரியன் அங்கே வந்து உச்சமாக இருப்பார். அதனால வந்து பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் கொடுக்க மாட்டார், நல்ல முறையாகவே இருக்கும். அடுத்தது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாம் திசையாக, ரெண்டாம் சுற்றாக சனி பகவான் வருவார் அப்படின்னு பார்த்தா, இப்போ உங்களுக்கு ராகு திசை நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு இரண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகிறார். உங்களுக்கு 60 வயசுக்குள்ள இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ராகு திசை நடந்துட்டு இருக்கு. இந்த ராகு திசை அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடியே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்திருக்கும். ஆஸ்பத்திரி போறது இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனைகள் வந்திருக்கும். அதையெல்லாம் தாண்டி தான் இப்ப இருந்துட்டு இருப்பீங்க. அதனால வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரெண்டாவது சுற்று சனி பகவானும் வந்து உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு கொடுக்க மாட்டார். ராகுடைய திசை தான் நடந்துட்டு இருக்கும். அப்பப்ப ஊசி மாத்திரை இந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகளை வரும் தவிர பெரிய அளவுல எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டார். அதனால தைரியமா இருக்கலாம். அடுத்தது மேசராசி பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பரணி நட்சத்திரத்துல பிறந்துருக்கிறீங்க அப்படின்னா முதல் சுற்று உங்களுக்கு 30 வயசுக்குள்ள இருக்கிறீங்க. உங்களுக்கு முதல் சுற்றாக சனி பகவான் வருகிறார் அப்படின்னா செவ்வாய் திசை நடந்துட்டு இருக்கும். நீங்க கொஞ்சம் வண்டியில போற போது வர்ற போது கொஞ்சம் மெதுவாக போயிட்டு வாங்க. ஏன்னா செவ்வாய் திசை அப்படிங்கிறது வந்து சின்ன சின்ன பெரிய லெவல்ல உங்களுக்கு பாதிப்பு வர்றதை விட சின்ன சின்ன கீழே விழுகிறது, காயமாகிறது, இந்த காலில், மொழியில, பாதத்துல இந்த மாதிரி காயமாகிறதெல்லாம் நடக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய அருளாலும் உங்க குலதெய்வத்துடைய அருளாலும் நிறைந்திருக்கட்டும். அதனால நீங்க வந்து கொஞ்சம் வண்டியில போற போது பார்த்து சுதனமா போயிட்டு வாங்க. முருக வழிபாடு, முருகனை வழிபாடு செய்யுங்க, நல்ல முறையா இருக்கும். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி பகவான் இரண்டாம் சுற்றாக வருகிறார் அப்படின்னா உங்களுக்கு 60 வயசுக்குள்ள இருக்கு. இரண்டாம் சுற்றாக வருகிறார் அப்படின்னா உங்களுக்கு குரு திசை நடந்துட்டு இருக்கும். இந்த குரு திசை அப்படிங்கிற போது குரு பகவான் நல்லவர் தான், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனாலும் இந்த குரு திசையில பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு திசை சனி பகவான் வருகிறார், இரண்டாம் சுற்றாக வருகிறார் அப்படின்னா உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுப்பார்.
ஏதாவது ஆப்ரேஷன் செய்யற மாதிரிக்கு ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு வருவார். ஆனாலும் நீங்க உங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்துக்குங்க. பரணி நட்சத்திரத்தன்னைக்கு உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பரணி நட்சத்திரம் தானே உங்களுடைய நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தன்னைக்கு உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போய் ஏதாவது ஒரு அர்ச்சனை, ஒரு தீபம், இதை மாதிரிக்கு ஏதாவது பண்ணிட்டு வாங்க. மாதம் மாதம் மாதத்துக்கு ஒரு டைமாவது பரணி நட்சத்திரம் வரும். அந்த டைம் மட்டும் நீங்கள் கோவிலுக்கு கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கோ, இஷ்ட தெய்வத்து கோவிலுக்கோ, அம்பாள் கோவிலுக்கோ, ஏதாவது ஒரு கோவில், உங்கள் மனசுக்கு எந்த கோவில் சரின்னு படுதோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஆத்மாத்மாக நம்ம கடவுளை வழிபாடு செய்தால் மட்டும்தான் நம்ம கூட அந்த தெய்வம் பேசும். நம்ம சுத்தி பார்க்குற இடம் எல்லாமே வந்து கணபதி இருக்கிறார், சிவன் இருக்கிறார், அம்பாள் இருக்கு, தெருவுக்கு தெருவு அம்பாள் இருக்கிறாங்க, சிவபெருமான் இருக்கிறாங்க, பெருமாள் இருக்கிறாங்க. இத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் நம்ம அந்த தெய்வத்தை விரும்பினால் மட்டும்தான் நம்ம கிட்ட அந்த தெய்வம் வரும். அதனால நீங்க மனசார வேண்டிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வத்து கோயிலுக்கு பரணி நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு வாங்க. அடுத்தது கார்த்திகை நட்சத்திரம். அதாவது கார்த்திகை நட்சத்திரம் மேச ராசியாக நீங்க பிறந்திருந்தாலும் சரி, ரிஷப ராசியில் நீங்க பிறந்திருந்தாலும் சரி, இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க, மேச ராசி அல்லது ரிஷப ராசி, எந்த ராசியாக இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 வயசுக்குள்ள இருக்கு. முதல் சுற்றாக சனி பகவான் வருகிறார் அப்படின்னா இந்த முதல் சுற்று அப்படிங்கிற போது ராகுடைய திசை நடக்கும், ராகு பகவானுடைய திசை நடக்கும். அதனால வந்து இப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். நீங்க ஒரு இடத்துல இருந்து வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, உங்க குடும்பத்தோட இருந்துட்டு இருப்பீங்க. ஆனாலும் அந்த குடும்பத்தை விட்டுட்டு வேலைக்காக இன்னொரு இடம் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். கவலை வேண்டாம், உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துங்க. ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. அடுத்தது பொதுவாக இந்த சனி திசை நடக்கும் பொழுது சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாதம் வச்சு அந்த சாதத்தில் தயிர் ஊற்றி எள்ளு போட்டு பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றது மிக மிக சிறப்பானது. காகத்துக்கு அந்த சாதம் வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க, அவருடைய தாக்கம் பெரிய அளவில் பாதிக்காது. கார்த்திகை நட்சத்திரம் உங்களுக்கு இரண்டாவது சுற்றாக சனி பகவான் வருகிறார். முதல் சுற்றாக சனி பகவான் வந்தார் அப்படின்னா உங்களுக்கு ராகு திசை நடந்துட்டு இருக்கும். உங்களுக்கு 30 வயசுக்குள்ள இருக்கு அப்படின்னா ராகு திசை தான் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும்.
ராகு திசையில் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போய் வேலை செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி போகிறவங்களா இருந்தால் அந்த பேப்பரெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு அங்கே வேலை எப்படி, கூட்டிகிட்டு போகிறவங்க எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டு போங்க. இரண்டாவது சுற்றாக சனி பகவான் வருகிறார். உங்களுக்கு ரெண்டாவது சுற்றாக சனி பகவான் வருகிறார் அப்படின்னா உங்களுக்கு சனி திசை நடந்துட்டு இருக்கும். இரண்டாம் சுற்று சனி பகவானாக வருகிறார். இரண்டாம் சுற்று சனி திசை வருது, எனக்கு 60 வயசு ஆச்சு அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு சனி திசை தான் நடந்துட்டு இருக்கும். அது பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் கொடுக்காது. கால் வலியை கொடுக்கும். முட்டி வலி, கால் வலி, பாத வலி, பாதத்தில் ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி பாதம் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் கொடுக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டு பக்கத்தாடி ஐயனார் கோவில், காவல் தெய்வ கோவில்லாம் இருந்துச்சுன்னா அந்த கோவிலில் நான் பாதம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லி வேண்டுதல் வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த பாதத்தில் பிரச்சனை வரக்கூடாது, உனக்கு பாதம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லி வேண்டுதல் வைங்க. பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்காது, நல்லதே நடக்கும் சிவனுடைய அருளாலும். அடுத்தது ரிஷபராசியை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.